சொதி குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, காய்கறி, முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், பீன்ஸ், அவரைக்காய் வேக வச்சுக்கிடணும். அடுத்து சிறு சிறு பாசிப்பயிறு வேக வைத்தது, தேங்காய் பால் முதல் பால், இரண்டாவது பால், தேங்காய் எண்ணெய் ஸ்பெஷல்.
கடாயை அடுப்பில் வச்சு தீயை ஆன் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றணும்,
கொஞ்சம் போதும்.
போதும்.
இஞ்சி
இஞ்சி நம்ம வெட்டி வச்சதை போட்டுக்கணும். பச்சை மிளகா நம்ம வெட்டி வச்சதை போட்டுக்கலாம். வதக்கணும்.
தீயை கொஞ்சம் குறைச்சி.
தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். எல்லாம் வதக்கணும். அது வாசனை அப்படியே மூக்கில் அப்படியே அந்த வாசனை அப்படியே பிரமாதமாக இருக்கும். ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
அதே கடாய்
அதை கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெட்டி வச்சதை
அது வதங்கட்டும் சொல்லு.
அது வத வதங்கட்டும்.
இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சு வீடு கட்டுங்க.
அதுக்கு நம்ம மிக்சியில் எடுத்து வச்ச மிளகாய் இஞ்சி எடுத்து அரைச்சிக்கலாம்.
ம்
இந்த அளவு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம வதை வதங்கின வெங்காயத்துக்கு மேலே இதை கொட்டிக்கலாம். கிண்டிக்கலாம். கேஸை கூட்டி வச்சுக்கோங்க, அப்பதான் வேகும்.
வேக
வெஜிடபிள்
வேக வச்ச வெஜிடபிள்ஸ்.
வேக வச்ச வெஜிடபிள்ஸ்.
நம்ம லைட்டாக வேக வச்ச வெஜி வெஜிடபிள்ஸை இதில் போட்டுக்கலாம். போட்டுக்கலாம், கிண்டிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கிண்டிக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் எல்லாம் வதங்கட்டும்.
ம்
கொஞ்ச நேரம் வேக வேக வச்சோடனே ரெண்டாவது தேங்காய் பாலை எடுத்து ஊற்றிக்கலாம். கிண்டிக்கலாம்.
நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வரட்டும்.
நல்லா கொதிக்கட்டும். தீயை கூட்டி வச்சுக்கலாம்.
கொதிச்ச பிறகு கொதிக்கட்டும்.
கொதிக்க வைக்க மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கிற சவுண்டை கேட்டோன்னு எடுத்துக்கலாம். லேசாக கிண்டிக்கலாம். வேக வச்ச வேக வச்ச பாசிப்பை எடுத்து சேர்த்துக்கலாம். கிண்டிக்கலாம். அடுத்து அஞ்சு நிமிஷம்
நல்லா கொதி வரட்டும்.
எல்லாம் கொதி வந் வரட்டு வரட்டும்.
வைத்துக்கலாம்.
மூடி வைத்துக்கலாம். உப்பு காணாட்டி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
எல்லா கையும் ம் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் குண்டியை கட்டு கலந்து.
அதை ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலக்கிக்கலாம். அதை அடுப்பு அமர்த்திக்கலாம். சொதி குழம்பு ரெடி. கொஞ்சம் தாளி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய்.
கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு எல்லாம் போயிட்டும். கடுகு எல்லாம் போயிட்டு போயிட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். இது தூக்கி சொதி குழம்புல ஊற்றிக்கலாம். Tirunelveli special சொதி குழம்பு ரெடி ஆகிட்டு
டேஸ்ட்.
டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆனில் போட்டுருவோம். நம்ம போட்ட வீடியோலாம் உங்களுக்கு அப்படியே வரும். Thank you.